This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ மாரியம்மன் திருக்கோவில். அதாவது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஶ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் வந்து உடுமலைப்பேட்டை டவுனுக்குள்ளேயே அமைந்திருக்கின்றதுங்க. இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரகாரத்தில் செல்வ கணபதி, செல்வ முத்துக்குமரன், தல விருட்சத்தின் அடியில் அஷ்டநாக தெய்வங்கள் உள்ளன. அரை சக்கர வடிவில் ஊரை காக்கும் அரணாக மலை அமைந்திருந்ததால் சக்கரபுரி என்றும், அம்மலையில் உடும்புகள் நிறைந்து காணப்பட்டதால் உடும்பு மலை என்றும் அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் உடுமலைப்பேட்டை என்று அழைக்கப்படுகின்றது. கோவில் மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. தல விநாயகரின் திருநாமம் சக்தி விநாயகர். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண் நோய், அம்மை நோய் தீர, திருமணத்தடை, புத்திர தோஷம், நாகதோஷம் இவைகளெல்லாம் நீங்கள் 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 வந்து வேண்டலாம் இந்த கோவிலில். இந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி வேண்டுதல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா என்னென்ன நேர்த்தி கடன் செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு அவல், தேங்காய் பூ, சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து பால் குடம், அக்னி சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம், அன்னதானம் செய்தல், முடிக்காணிக்கை செலுத்துதல், இந்த மாதிரி நேர்த்தி கடன்களை நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நேர்த்தி கடனாக செலுத்தலாம். இந்த கோவிலுடைய தல பெருமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தல மாரியம்மன் பக்தர்களின் மனக்குறைகளை தீர்க்கும் அம்பாளாக அருள் பாலிக்கின்றார். மாங்கல்ய மாரியம்மன். அந்த கோவில் இந்த கோவிலில் வருடந்தோறும் மார்கழி மாதம் திருவாதிரையில் நூற்றி எட்டு தம்பதிகளை வைத்து மாங்கல்ய பூஜை நடத்தப்படுகின்றது. இந்த பூஜையில் அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்தி விசேஷ ஹோமங்கள் பூஜைகள் நடத்தி பெண்களுக்கு தாலி கயிறு வழங்கப்படுகின்றது. பூஜை செய்த தாலியை பெண்கள் அணிந்து கொள்வதால் அவர்கள் வாழ்வில் பிரச்சனைகள் இன்றி சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லாண்டுகளுக்கு முன்பு பக்தர் ஒருவர் தாம் எங்கே செல்கின்றோம் என்ற நினைவே இல்லாமல் தானாகவே வனப்பகுதிக்குள் சென்றார். நீண்ட தூரம் சென்ற அவர் ஓரிடத்தில் நினைவு திரும்பி நின்றபோது அங்கே சுயம்பு வடிவில் அம்பாள் இருந்ததை கண்டார். ஊருக்கு திரும்பிய அவர் வனத்தில் அம்பாளை கண்டதை மக்களிடம் கூறினார். அதன் பின் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அம்பாள் இருந்ததை இருந்த வனத்தை சீரமைத்து கோவில் எழுப்பினார்கள். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி சித்திரையில் பத்தொன்பது நாள் பிரதானம், தீபாவளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, ஆடி வெள்ளி மற்றும் பௌர்ணமி நாட்கள் இந்த கோவிலில் வந்து விசேஷமாக இருக்குங்க. இந்த கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பாத் பார்த்தீங்கன்னா, மாரியம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள்கிறார்.
இந்த கோவிலுடைய நடை திறக்கும் நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்குங்க. சரிங்களா? இந்த கோவில் வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுங்க. அதனால் இந்த மாரியம்மனை அனைவரும் வந்து வழிபட்டு அனைவரும் அவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் அடைய அந்த அம்மனை வேண்டிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருக்கோவிலில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.